அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் மாநாட்டில் நிச்சயமாக சீமான் இருப்பார். விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அதிரடி பேட்டி. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடே அதிக அளவில் காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் விஜய் ஒரு உச்சகட்ட நடிகராக இருந்து தற்போது முழு நேர அரசியல்வாதியாக மாறுறதுக்கு தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் சீமான் எப்படி இயக்குனராக இருந்து அதற்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு எல்லா வேலையுமே விட்டுட்டு கடைசியில் அரசியலுக்குள்ள நுழைஞ்சாரோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தற்போது விஜயும் நுழைய இருக்காரு. ஆனால் எதனால மக்கள் அதிக அளவில் இவர் கட்சி மேலே ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து வெறும் வாழ்த்து மட்டுமே சொல்லிட்டு இருந்த நடிகர் விஜய் தன்னுடைய கட்சி பெயர் அறிவிச்சதுல இருந்து அதற்கு பிறகு தற்போது கட்சி கொடியை அறிவிச்சிருக்காரு. அடுத்த கட்டமாக மாநாடும் நடக்க போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்க இந்த மாநாட்டில் விஜய் என்னென்ன பேச போறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறத விட விஜயுடைய அரசியல் கொள்கைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் மக்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உச்சகட்ட அரசியல்வாதிகள் அப்படின்னு அனைவருமே காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா விஜயுடைய தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் சீமான் போலவே விஜயும் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கிறதுக்கு தான் அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா சீமானுடைய வீடியோக்களை எல்லா ஷூட் வேலையுமே முடிச்சுட்டு வந்து அவர் பார்க்கறத நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருந்ததுனால விஜய் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருப்பாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அனைவருமே காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவருடைய கட்சி பேரே பார்த்தீங்கன்னா தமிழை குறிப்பிடுற வகையில் இருக்கிறதுனாலையும் திராவிடம் அப்படின்ற ஒரு சொல்லே இல்லாத ஒரு காரணத்தினாலையும் இவர் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்க போறாரு அல்லது எந்த கட்சியுடைய தயவுமே இல்லாம சீமான் போலவே தனித்து நிற்க போறாரா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ரொம்பவே ஆர்வமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க விஜயுடைய முதல் மாநாட்டில் சீமான் இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியை நெறியாளர்கள் சீமான் இடத்துல கேட்டிருந்தாங்க. அதற்கு சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா தம்பி விஜய் பிரியப்பட்டாரு அப்படின்னா நிச்சயமாக நான் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க தற்போது விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா விஜயுடைய முதல் மாநாடு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இதற்கு இடையில முக்கியமான ஒரு விஷயமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நீங்க யார் அந்த மாநாட்டில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களோ அவர் நிச்சயமாக அந்த மாநாட்டில் இருப்பாரு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. முன்ன மாதிரி இல்லாம நேரடியாக சீமானுடைய பெயரை இவரால் குறிப்பிட முடியாம போனதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா சீமான் அந்த மாநாட்டில் கலந்துக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த மாநாடை தடுத்து நிறுத்துறதுக்கான வேலைகள் தான் தற்போது தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக கட்சி செய்வாங்க அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே மறைமுகமாக வச்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் எழுந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விஜயுடைய முதல் மாநாட்டில் சீமான் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.